சொல்லுங்க, எஸ்பிஎஸ்ல காசு இருக்குது ஸ்கூலில். இப்போ சும்மா தேவையில்லாமல் செலவழிக்காமல் பிள்ளைகளுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி வைக்க சொல்லுங்க. அப்போ அந்தந்த லோக்கலில் அந்த ஊரில் இருக்கிற அந்த புத்தகங்களை அவை வாங்கினாலே இந்த எழுத்தாளருக்கு ஒரு ஊக்குவிப்பாயும், அந்த ஊர் பிள்ளைகள் தங்களோட ஊர் எழுத்தாளர்கிட்ட புத்தகம் தங்களோட ஸ்கூலில் இருக்குன்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுற அந்த அந்த இதுவும் வரும். இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெறுமதி இல்லாமல் போயிடும். சரி, அதை நான் அது நீங்கள் எதிர்பார்க்குறத விட கூடின காசு புத்தகம் வாங்கக்கூடியதாக இருக்கும்.
இல்லை. ம்.
நேரம் ஒருங்கிணைச்சு விட்டீங்கன்னா அது ஈஸி.
ம்.
ஆமாங்க.
அது ஒருங்கிணைப்பு இல்லாததால் அது முடியாது.
இல்லை, எங்கட கொண்டு
பதிப்பகங்களுக்கும் அச்சகங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அச்சகங்களில் நாங்கள் என்ன கண்டதை எழுதி கொண்டு போனாலும் பிரிண்ட் பண்ணி தருவோம். வெளிநாடுகளில் பதிப்பகங்கள் வந்து அவன் ஸ்டாண்டர்டான புக்குகளை தான் வெளியிடுவான். இப்போ நாங்கள் இதை கொள்வனவு செய்கிறதால புத்தகங்கள் எண்ணிக்கை கூடக்குள்ள யாழ் மாவட்டத்தில் வடமாநிலத்தில் பதிப்பகங்கள் உருவாகல தரமான இலக்கியங்கள் வரும். இப்போ 2009க்கு பிறகு சென்று வரைக்கும் கிட்டத்தட்ட 422 கவிதை நூல்கள் வந்திருக்கு. அது ஒரு ஆராய்ச்சிக்கு நாங்கள் எடுத்த போது கிட்டத்தட்ட 150 கவிதை நூல்கள் தரமே இல்லாத நூல். காசு இருந்தால் யாரும் புத்தகம் படிக்கலாம் என்ற நிலைமை. அதை நாங்கள் மட்டுப்படுத்தி ஒரு
அந்த தரமதிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்கிற இதுகளும் சில இதுகளும் நடந்திருக்குது. ஆனால் இப்போ அதை யோசித்து தான் நாங்கள் இதை கொண்டு வரணும். இன்னொன்று
ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ ப்ரொவின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணினா தான் அவை வந்து ஃப்ரீ ஹேண்டாக ஆப்ரேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். நான் இவைக்கு சொல்லியிருக்கேன், கிராமங்களில் அந்த கிராமத்தில் என்ன இருக்குதோ, என்ன அந்த பிள்ளைகளுக்கு என்ன பாட தெரியுமா, அல்லது கும்மி அடிக்க தெரியுமா, கோலாட்டம் தெரியுமா, அல்லது கூத்து தெரியுமா, வாட்டெவர் தேனோ அதை அந்த கிராமத்தில் அங்கே ஒரு ஓப்பன் தியேட்டர், ஓப்பன் அரங்கு மாதிரி அதில் மாதத்துல ஒரு நாள் அந்த கிராம மக்கள் கூடி அதை அதில் நேரத்தில் அதை கூடி என்ஜாய் பண்ணுற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுங்கள். இந்த உடுப்பு கிடுப்பெல்லாம் போட்டு பெரிய மேடை எல்லாம் அமைச்சு லைட் எல்லாம் போட தேவையில்லை. ஆனால் அந்த சனங்களுக்கு தங்களோட பிள்ளைகள் ஒன்றை பெர்ஃபார்ம் பண்ணினா நாங்கள் பேரண்ட்ஸ் கூடி பார்க்குறோம் என்ற மாதிரி ஒரு ஒரு தன்மை ஒன்றை கிராமங்களில் உருவாக்கி இப்போ நாங்கள் அதை உருவாக்கி கொண்டு வர நாளடைவில் தாய் தகப்பனே அவைகளுக்கு உடுப்பு தைச்சி கொடுத்து மேக்கப் போட்டு கொண்டு வந்து போட வேணுமென்று ஒரு நிலைமை ஒன்று வரும். பேரண்டிங்கன்னு சொல்லி ஒரு ஃபுல் ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. இப்போ அதில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாங்கன்னா அந்த கொஷனையாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ பிள்ளைகள் சொல்கிறாங்க என்னென்னா, எங்களை விட எங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக வளர்ந்துருக்குறாங்க. எப்படின்னா அவங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய டைம் இருந்தது, வெளியில் போகிறதுக்கு நிறைய டைம் இருந்தது, ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கு நிறைய டைம் இருந்தது.
வெளி உலகத்தை பார்க்குறதுக்கு நிறைய டைம் இருந்தது. இப்போ எங்களுக்கு அதுக்கான டைம் சரியான குறைவு. இப்போ வெளி அது வந்து ஈஸ்ட் ஏஷியன் கல்ச்சர். பட் வெஸ்ட்டில் வந்து லீவ் the next வந்து 16 இயர்ஸ்லேயே வெளியில் விட்டுறாங்க. அது கம்பேரிஷனுக்கு போகாட்டாலும் பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கூட ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து இப்போதைய ஜெனரேஷன்கிட்ட இருக்குது. அப்போ அதை நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக்கி கொடுக்கணுமெண்டா you have to break it and let them out.